கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய நாளிலே கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். நியாயாதிபதிகள் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் வசனம் இருபத்தி ஐந்து இவ்வாறாக வாசிக்கிறோம். அவன் சோராவுக்கும் எஸ்தாவோலுக்கும் நடுவில் உள்ள தானின் பாளையத்தில் இருக்கையில் கர்த்தருடைய ஆவியானவர் அவனை ஏவத் துவக்கினார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். இங்கே எழுதப்பட்டிருக்கிற கர்த்தருடைய ஆவியானவர் அவனை ஏவ துவக்கினார். யாரை என்று சொல்லும்போது சிம்சோன். அவனை தகப்பனார் மனோவா, அவன் தகப்பன் பெயர் மனோவா, அவன் மனைவி இருவரும் மலடியா இருந்தார்கள். கர்த்தருடைய வார்த்தை வந்து அவர்களுக்கு, உனக்கு ஒரு குமாரனை தருவேன், அவனை எனக்கென்று வளர்த்துடு, என்னுடைய சித்தத்தை செய்யும்படியாக வளர்த்துடுன்னு சொல்லி அவனை தேவன் பிரித்தெடுத்து, அதாவது அந்த குடும்பத்தை தேவன் பரிசுத்தப்படுத்தி அந்த சந்ததியிலே ஒரு நசரேயனாகிய ஒரு மனுஷனை எழுப்பும்படியாக தேவன் சித்தம் வைத்திருந்தார். அப்படி போலவே தேவனுடைய வார்த்தை நிறைவேறி சிம்சோன் என்ற ஒரு குழந்தை பிறந்தது. அந்த நாட்களிலே பெலிஸ்தர்கள் இஸ்ரவேலை ஆண்டு கொண்டு வந்தார்கள். தேவ ஜனம்தான் தேவனுடைய தேசம் இஸ்ரவேல் தேசம். ஆனால் அவர்கள் கர்த்தரை விட்டு பின்மாற்றமாய் போகும் பொழுது அல்லது கர்த்தரை சேவிக்காத பொழுது தேவன் அவர்களை புறஜாதி கையில ஒப்பு கொடுக்கிறார். அதாவது நம்முடைய நன்மைகள் மற்றவர்களாலே பறிக்கப்பட்ட நிலைமைகள், நம்முடைய நன்மைகள் மற்றவர்கள் கண்ட்ரோல் இருக்கிறது போல சூழ்நிலைகள். உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு சொத்து இருந்துச்சுன்னா சொத்து இன்னொரு ஆள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற நிலைமைகள். நியாயமா நீங்க அனுபவிக்க வேண்டும், ஆனால் மற்றவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்காங்க. அதுவே ஒரு அடிமைத்தனம், அதுல பிரச்சனை இருக்கிறது. இஸ்ரவேல் தேசம் தேவன் தேசம், தேவன் கட்டி கொடுத்த தேவ ஜனம், தேவனுக்காக தேவ பிள்ளைகளுக்காக தேவன் கொடுத்த தேசம் அது. ஆனால் அந்த தேசம் இன் பெலிஸ்தர் கையிலே ஒப்பு கொடுக்கப்பட்டது போல அவருடைய ஆளுகைக்குள் வந்தது. நாற்பது வருஷம் அவர்கள் அடிமைப்பட்டிருக்கிறார்களாம். வேதத்தில் வாசிக்க இந்த பதிமூணாம் அதிகாரத்தில் நீங்கள் வாசிக்கும் போது நாற்பது வருஷம். நாற்பது என்பது ஒரு காலத்துடைய முடிவு, இன்னொரு காலத்தின் தொடக்கம் என்று அடையாளப்படுத்தப்படுகிறது. நாற்பது வயசு அல்லது நாற்பது வருஷம் என்று சொல்லி நீங்க அநேக இடத்துல வேதத்துல பார்க்கலாம். நாற்பது என்ற வார்த்தை, நாற்பது வருஷம் என்று சொல்லப்படும் பொழுது ஒரு ஒரு காரியத்துக்கு முடிவும் இன்னொரு காரியத்துக்கு தொடக்கமா இருக்கிறது. இன்னொரு விதத்தை சொல்ல போனால் ஒரு குறிப்பிட்ட அடிமைத்தனத்துடைய முடிவுக்கும் ஒரு புறப்படுதலுக்கும் அல்லது இன்னும் ஆளுகை செய்ய வேண்டிய நாட்களுமாக தொடங்குறதுக்கான நாட்களாக இருக்கிறது.
மோசே நாற்பது வருஷ வருஷம் வரைக்கும் பார்வோனுடைய குமாரன் என்று சொல்லப்பட்டு பார்வோனுடைய குமாரன் குமாரத்தியாகிய அந்த ஸ்திரீனால் வளர்க்கப்பட்டிருந்தான். பார்வோனுடைய மகன் என்று சொல்லத்தக்கதான வளர்ச்சியில் இருந்தான். ஆனால் அதை வெறுக்க ஆரம்பித்து நாற்பதாவது வயதிலே, நீங்கள் வேதத்தில் வாசித்தா தெரியும், ஒரு எகிப்தியனை வெட்டி போட்டது நிமித்தமாக அவன் புறப்பட்டு ஓடி போகிறது. அது ராஜா கேள்விப்பட்டது நிமித்தம் ஓடி போகிறான். நாற்பது முடிகிறது. இன்னொரு நாற்பது வருஷம் அவன் வனாந்திரத்தில் இருக்கிறான். அந்த வனாந்திரத்தை தனித்து விடப்பட்ட ஒரு வாழ்க்கையில் வாழ்கிறான். நாற்பது பிளஸ் நாற்பதாக இருக்கிறது. எண்பதுல மீண்டுமாக தேவன் அவனை கொண்டு வருகிறார். வனாந்திர இஸ்ரவேல் ஜனங்கள் நாற்பது வருஷம் வனாந்திரத்தில் அலைந்து திரிந்தார்கள். நாற்பது முடிந்த உடனே அங்கே அவர் கானானுக்குள் பிரவேசிக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். நாற்பது என்ற ஒரு வார்த்தை, நாற்பது என்ற ஒரு எண்ணங்கள், அதாவது எண்ணிக்கை, நாற்பது வருஷம் நாற்பது நாள். நாற்பது நாள் இயேசு கிறிஸ்து உபவாசம் இருந்தார் இல்லையா? அந்த நாட்களில் அவர் ஒன்று புசியாது இருந்தார். ஊழியத்துடைய தொடக்கம், ஃபேமிலியோட கமிட்மெண்ட்டுக்கு முடிவு. அவர் அது வரைக்கும் வீட்டில் இருந்தார், வீட்டு காரியங்களை பார்த்து கொண்டிருந்தார். ஆனால் ஊழியத்தின் தொடக்கத்தில் முப்பதாவது வயசில் ஊழியத்தை தொடக்கும் போது ஒரு நாற்பதுன்ற ஒரு சூழ்நிலைக்குள்ளே போகிறார். வனாந்தரத்தில் போய் உபவாசம் இருக்கிறார். சாத்தானுடைய சோதனையை ஜெயிக்கிறார். ஊழியத்தை தொடங்குகிறார். The purpose, எந்த காரியத்துக்காக அழைக்கப்பட்டிருந்தாங்களோ அந்த காரியம், எந்த காரியத்துக்காக உருவாக்கப்பட்டதோ அந்த காரியம் தொடங்கப்படுகிறது. இங்கே சிம்சோனை ஆவியானவர் ஏவ தொடங்கினார் இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சிப்பதற்காக, ஒரு தொடக்கத்துக்காக. அடிமைத்தனம் போதும் என்று சொல்லத்தக்கதாக, நீ வாழ்ந்த அடிமைத்தன வாழ்க்கை போதும், என்னுடைய ஆவியானவர் அனுப்பி உன்னை விடுதலை ஆக்குகிறேன், உன்னை ஏவ துவக்குகிறேன். Thank you. கர்த்தருடைய ஆவியானவர் அவனை ஏவ துவக்கினார். இதை கேட்டுக்கொண்டு தேவச்சனமே, உன்னுடைய அடிமைத்தன வாழ்க்கைக்கு ஒரு முடிவு, உன்னுடைய சிறையிருப்புக்கு ஒரு முடிவு. மா ரபா லா கந்தா ரபா. ஆவியானவர் உன்னை ஏவ துவக்கும் பொழுது ஷகாமா ரகா ரபா, எல்லா கட்டுகளும் அறுந்து விழும். Thank you Lord, thank you Lord. Reba ஹந்து ரபா லா கந்தா ரபா. உன்னை கேட்டு கொண்டிருக்கும் போதே உன் மேல அபிஷேகம் இறங்குவதை நான் பார்க்கிறேன். Thank you Lord, thank you Lord, thank you. பெற்றுக்கொள், பெற்றுக்கொள், பெற்றுக்கொள். ஷப்பா பாப்பா. கையில் கட்டப்பட்டிருக்கிற சங்கிலியான அனுபவங்கள், உங்க கையை கட்டி போட்டாங்களா? ஷமா கத்தோரோ, உன் கை கட்டப்பட்டிருக்குதா? அது அறுக்கப்படுகிறது ஆவியானவராலே. கால் கட்டப்பட்டிருக்குதா? அறுக்கப்படுகிறது. கை கட்டப்படுகிற அனுபவம் என்ன? எதை செய்ய முடியவில்லை, செய்ய வேண்டும் என்ற, தொடங்க வேண்டும் என்ற பல காரியங்கள் நினைக்கிறீங்க, தொடங்க முடியாம கட்டப்பட்ட நிலைமை பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க. Thank you. என் ஜனமே, இனி நீ பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டேன், விதைக்க தொடங்குவேன். Thank you. இனி விதைக்க தொடங்குவேன், உன்னை கர்த்தருடைய ஆவியை ஏவ துவக்குவார். Thank you Lord. காலும் கட்டப்பட்டு நிலைமை மாறுகிறது, ஓட முடியாமல் இருக்கிறனே, பல காரியங்கள் செய்யணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னுடைய கால்கள் லாக் ஆயிருக்கு. ஒரு இடத்துல ஒரு இடத்துல ஒரு பகுதியில் நிற்கிறேன். நான் ஒரு பகுதியில் ஒரு ஊர்லேயே நின்றுக்கிட்டேன். Thank you Lord. கர்த்தர் ஓ எல்லா தேசத்துக்கும் எல்லா பட்டணத்தையும் சுற்றி வர பண்ணுவார். Thank you Lord. Aba Santa Raba. உன் கால்களை கர்த்தர் ரிலீஸ் பண்ணுகிறார். Thank you Lord Jesus. Hallelujah, hallelujah, hallelujah. Thank you Lord. கர்த்தருடைய ஆவியானவர் சிம்சோனை ஏவ துவங்கினார். உங்கள் வாழ்க்கை என்னுடைய வாழ்க்கையிலும் ஏவ துவக்கினார் என்றால் செய்து முடிப்பார். உங்களுக்கான காரியங்களை கர்த்தர் செய்து முடிப்பார். உங்களுக்கான நன்மை, உங்களுக்கான பர்பஸ், எதற்காக சிம்சோனை கர்த்தர் தெரிந்து கொண்டார்? தாயின் கருவிலே அவனை பிரித்தெடுத்தார். நசரேனா வச்சிருந்தார், பர்பஸுக்காக வச்சிருந்தார். அந்த பர்பஸை தொடங்க விட்டா. உங்கள் வாழ்க்கையிலே அழைப்பு, உங்கள் அழைப்பு என்ன? உன் தரிசனம் என்ன? எதற்கு அந்த பூமியில் நீ இருக்கிற? அந்த தரிசன தேவ சித்தத்தை உன் மூலமா தேவன் தொடங்குவா. ஆவியானவர்கள் கொண்டு செய்ய துவங்குவா. உங்கள் தரிசனம் தொடங்கும், உங்கள் காரியம் தொடங்க ஆரம்பிக்கும். உன் கைகள் வேலை செய்யும். ஷபா பா பா பா. உன் கால்கள் வேலை செய்யும். மாக்கார் தூராபா. உங்களுடைய எல்லா அவயங்களும் எல்லா விதமான எஃபர்ட்ஸும் தொடங்கும். ஏவ துவக்குகிறார். ஆவியானை நெருக்கும் போது ஆவியான உங்களை ஏவ துவக்குகிறார். உங்களுக்குள் இருக்கிற பெரியவர் பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வா. தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிக்கூறு. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வா. சிம்சோனை அழைத்தவர் தாயின் கருவிலிருந்தே நசரேயன் விரதத்துக்கு அவனை பிரித்தெடுத்து தீட்டுக்கு விலக்கி வைத்து அவன் அம்மா வளர்த்துருந்தாங்க. விலக்கப்பட்டவன், பரிசுத்தமாக நசரேனாக உருவாக்கப்பட்டவன், தேவனுக்கென்று நசரேனானவன், விசேஷ அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டவன், விசேஷ வல்லமை பெற்றுக்கொண்டவன். அவனை கர்த்தர் கிருபையின் ஆவியானவர் ஏவ துவங்கினார். அவன் வாழ்ந்த நாட்கள் அநேக மீறுதலுக்கு போனான். ஆனால் கிருபையின் ஆவியானவர் அவனை கொண்டு போயிருந்தார். ஒரு காலத்தில் அவனை விட்டு விலகினார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஆனாலும் தேவன் வைத்த கிருபை வரங்களை முடி, அந்த முடி மேல இருக்கிற அபிஷேகம் திரும்ப வளர்ந்தது. முடி வளர்ந்துட்டுன்னு சொல்லப்படுகிறது. அது மாத்திரமல்ல, மரண தருவாயிலையும் கர்த்தர் அவன் மேல் வைத்திருந்த கிருபையான விலகவில்லை. அவன் அசைக்கிறான், ஜெபிக்கிறான். கடைசி நேரத்தில் இரண்டு தூண்களையும் சாய்க்கிறான். அநேகர் மரித்து போனார்கள். பெலிஸ்தர் அநேகர் கொன்றான். உயிரோடு இருக்கிற பார்க்கல் மரிக்கும் போது, அவன் மரிக்கும் பொழுது அவனால் கொல்லப்பட்டவன் அநேகர் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். இதை கேட்கிற தேவ சனமே, தேவனுடைய கிருபை உங்க மேலே உங்க மேலே இருக்கிறது. இந்த வசனம் இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுல சொல்லி இருபத்தி நாலுல வாசிக்கிறோம். அந்த பிள்ளை வளர்ந்தது, கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். அவன் மேல தேவனுடைய ஆசீர்வாதம். அபிஷேகம் தேவனுடைய ஆசீர்வாதத்தை அடையாளப்படுத்துகிறது. அபிஷேகம் இருக்கும் என்றால் ஏவ துவங்குவார். கர்த்தர் கொடுத்த அபிஷேகம் உங்க மேல இருக்கிறது. ஆவியான உங்க மேல இருக்கிறார். அப்போஸ்தலர் ஒன்று எட்டு வாசி, பரிசுத்த ஆவி உங்களுக்கு வரும் பொழுது நீங்கள் பலனை you will receive power, வல்லமை பெற்றுக்கொள்வீங்க.
கர்த்தருக்கு என்று பெரிய காரியங்கள் செய்வீங்க. ஜெபிப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. துதிக்கிற ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் அதிகாரமுள்ள நாமத்தினால் செபிக்கிறேன். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற யாவரையும் நீ ஏவ துவங்குவீராக, யாவரையும் நீ ஏவ துவக்குவீராக. ஷேகாரா பாலா மகாந்தோ ரோ கோ தோ ரோ ஷா. ஆவியானவரை ஏவ துவக்குங்க, விடுதலையாக்குங்க. ரீகா மகாந்தோ ரகாதா ராபா ஷேகா ரகாதா ராபா. ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலை முடிவுக்கு உண்டாகிறது. ஒரு குறிப்பிட்ட அடிமைத்தனம் ஒரு காலம் முடிகிறது. இன்னொரு காலத்தை கர்த்தர் துவக்குகிறார். சிம்சோனுக்கு ஒரு காலத்தை துவக்கினார். பெலிஸ்தர் மேலே அதிகாரத்தை கொடுத்தார். பெலிஸ்தர்களை அசைத்தான். தேவ ஜனமே, புறஜாதியினால் நீ பாதிக்கப்பட்டு புறஜாதிகள் உன்னை ஆளுகை செய்கிறார்களா? உன் பிள்ளைகளை ஆளுகை செய்கிறார்களா? ஐயோ, மற்றவங்களை கையை கட்டி நிற்கிறோமே என்று சொல்லி வேதனைப்படுறீங்களா? ராஜாக்கள் போல இருந்த சூழ்நிலைகளை மாறி அடிமையானவனை போல மாறிவிட்டீர்களா? புல் சுற்றிலும் நெருக்கமா? மாஹாந்தோ ரோ கோ தோ ரோ. கர்த்தர் எல்லாத்துக்கும் முடிவு உண்டாக்குறார். சீக்கிரமா ஆவியானுடைய வல்லமை உங்க மேல இறங்கும் பொழுது thank you லா, ஏவ துவக்குகிறார். நீங்க ஏவ துவக்கப்படுவீங்க. உங்களை ஆவியான ஏவுவார், விடுதலை தருவா. அடிமைப்படுத்தி வச்சுக்கிற சகல காரியத்தை உடைச்சிருவீங்க. பெலிஸ்தரை வாதிப்பீங்க. இஸ்ரவேலாகிய நீ, கர்த்தருக்குள் பரிசுத்தமா இருக்கிற நீ, கர்த்தருடைய இஸ்ரவேலராக இருக்கிற நீங்க புறஜாதியராய் பெலிஸ்தரை ஆளுகை செய்வீங்க. அவர்கள் உன்னை ஆளுவார்கள், ஆளு ஆண்டு கொண்டிருக்கிற இந்த நாட்கள்ல. ஆனால் அது முடிவுக்கு உண்டாகி நீங்க அவர்களை ஆளுகை செய்கிற நாட்களை வருகிறது. Time has to change. காலங்கள் மாற்றப்படுகிறது. நாற்பது முடிகிறது. அடுத்த ஒரு நாற்பது ஆளுகை செய்யும். நன்றி செலுத்துகிற மாணவர், நன்றி செலுத்துகிற மாணவர். பரிசுத்த ஆவியானவரே உமக்கு நன்றி. நாற்பதுக்கு முடிவு உண்டாகிறது. இன்னொரு புதிய நாற்பது உண்டாகிறது. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.